ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எண்ணெயே இல்லாமல் சூப்பரான ஒரு முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க சீக்கிரமாக வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை குழம்பு நம்ம மண் சட்டியில் வைக்கலாம். அதுக்கு நான் இங்கே எண்ணெயே சேர்க்கலை. 3 பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கி இதில் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வேகிறது வரைக்கும் வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விடும்போதே நல்லா வெந்து வதங்கிரும். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் அதோடைய கலர் மாறி இருக்குது. இனி நம்ம வெள்ளைப்பூடு ஒரு 5 சின்னதாக நறுக்கி நான் இதில் சேர்த்துருக்கேன். அதையும் இந்த வெங்காயத்துக்கு கூட நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த வெள்ளைப்பூடுடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நம்ம அப்படியே வதக்கிடலாம். இனி இதில் நான் அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகமும் அரை டீஸ்பூன் நல்ல மிளகும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து வச்சுருக்கேன். அதை தான் நான் இதில் சேர்க்குறேன். இந்த மாதிரி பெருஞ்சீரகம் சேர்க்கும்போது நல்ல ஒரு மணம் கிடைக்கும். அதே மாதிரி நல்ல மிளகும் காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா இதை அப்படியே வதக்கி விட்டுறலாம். அந்த பெருஞ்சீரகத்தோட வாசனை நல்லாவே இருக்கும். இப்போ இந்த மாதிரி வதக்கி விட்டதுக்கு பிறகு நம்ம இதில் தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி பார்த்திங்கன்னா பழுத்த தக்காளி பெருசாக 2 தக்காளி இதில் நான் சேர்க்க போகிறேன். இப்போ தக்காளி சேர்த்ததும் நல்லா இதை வதக்கி விட்டுறலாம். வெங்காயத்துக்கு கூட தக்காளி நல்லா வதங்கணும்.
தக்காளியை ஒரு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இனி எடுத்துட்டு நம்ம தேவையான அளவு உப்பு நம்ம இதில் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்த பிறகு நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுறணும். இனி இதில் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்துடலாம். மசாலான்னா வேறு எதுவும் இல்லை, நம்ம எப்போவுமே சேர்க்குறது தான். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் இதில் நம்ம சேர்த்துடலாம்.
அடுத்ததாக அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப நம்ம இதில் சேர்க்குறோம். இனி 1 டீஸ்பூன் மல்லித்தூள் கூட இதில் நம்ம சேர்த்துடலாம்.
இனி இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா நம்ம இதை வதக்கி விடணும். எவ்வளோ தூரம் வதக்குறோமோ அவ்வளோ தூரம் மசாலா எல்லாம் வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் ஆகும். இந்த மாதிரி நல்லா வதக்கி வரும்போது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த தக்காளியில் உள்ள சாறு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி தனியாக வாரது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இனி நம்ம இதில் தண்ணி தேவையான அளவு சேர்த்துடலாம். நான் இங்கே சூடான தண்ணி தான் சேர்க்குறேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துடலாம்.
நான் ஓரளவுக்கு தண்ணி வந்து நிறையவே சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிடலாம். உப்பு வந்து தேவைன்னா இந்த டைமில் நம்ம உப்பு சேர்த்து நல்லா இதை கொதிக்க விட்டுடலாம். முட்டை குழம்புல உப்பு வந்து கொஞ்சம் குறவாக தான் இருக்குது. அதனால் நான் கொஞ்சம் உப்பு வந்து இதில் சேர்க்குறேன். இனி லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம வந்து மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இனி நல்லா கிளறி விட்டுட்டு அடுத்தது திரும்பவும் நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ 3 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது நல்லா குழம்பு வந்து கொதிக்குது. ஆனால் இன்னும் வந்து நம்ம கொஞ்ச நேரம் கூட மூடி போட்டு வேக வைக்கணும். அடுத்தது மூடி போட்டு வேக வச்சுட்டு நல்லா தண்ணி வந்து கொஞ்சம் வத்த வச்சு எடுக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாம் தண்ணி எல்லாம் வற்றி நமக்கு தக்காளி வெங்காயம் எல்லாம் அப்படி நல்லா வந்து இந்த குழம்புல பிடிச்சிருக்கு. இனி நம்ம வேக வச்ச முட்டையை வந்து தோல் உடச்சி எடுத்துட்டு இதில் பாதியாக கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். இனி இந்த முட்டையில் இந்த குழம்பு வந்து மசாலா படுறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். முட்டை குழம்பு ரெடி ஆயிருச்சு. இனி இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலைகள் எல்லாம் அப்படியே அந்த சூடு குழம்புலே வந்து தூவி நமக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து சப்பாத்தி கூடயோ தோசை இட்லி இந்த மாதிரி எது கூட வேணாலும் நம்ம வந்து இதை சர்வ் பண்ணும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.